ஹலோ, இன்றைக்கி STUFFED BRINJAL பொரியல் பார்க்க போகிறோம். இதுக்கு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் மல்லி, 7-8 வத்த மிளகா, தேங்காய் கொஞ்சமாக வச்சுக்க போகிறேன். தேங்காய் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்சா வச்சுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம், மஸ்ட்டு கிடையாது. மற்றதெல்லாம் மூணு பொருளும் ரொம்ப முக்கியம். கோல்டன் ப்ரௌனில் அதை ஃப்ரை பண்ணிவிட்டு ஆறின உடனே மிக்சியில் போட்டு நல்ல ஃபைன் பவுடர் அரைச்சிக்கிறோம். இதோடு நான் தேங்காயும் போட்டு ட்ரை பவுடர் அரைச்சிக்க போகிறேன். குட்டி குட்டி கத்திரிக்காய் வாங்கி அதை வந்து காம்பு பகுதிக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணணும். இந்த மாதிரி நாலாக ப்ளஸ் மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிட்டு அதுக்குள்ளே எப்படி ஸ்டஃப் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த நல்ல ட்ரை ரோஸ்ட் பண்ண பொடியில் எவ்வளோ கத்திரிக்காய் இருக்கோ அதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்துக்கிறோம். அதை இந்த பொடி மிச்சம் ஆனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நார்மல் கத்திரிக்காய் பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு இந்த பொடி யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அது கல்யாண கத்திரிக்காய் மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாம்பார் என்றைக்காவது பிளெயினாக இருந்துச்சுன்னா கூட பருப்பு கரைச்சி ஊற்றின உடனே இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணதில் ஒரு பக்கம் கொஞ்சம், இந்த பக்கத்தில் பிரித்து திருப்பி இதில் கொஞ்சம், இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் ரெண்டு பக்கத்தையும் பிரித்து பிரித்து நல்லா ஸ்டஃப் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் தட்டில் அடுக்கி வச்சுக்கிறோம். இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ண போகிறேன். முதல்லே தாளித்து கொட்டி கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதை போட்டு பண்ண போகிறதில்ல, தாளிக்கவே போகிறதில்ல. எல்லாத்துலேயும் முடித்ததுக்கப்புறம் ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் வரிசையாக அடுக்கி வைக்க போகிறோம். ஏன்னா இது மசால் வந்து கீழ்ப்பக்கமாக இருந்தேனாக்கா கிளறி கொடுக்குறப்பெல்லாம் உதிர்ந்துடும். அதனால மசால் மேல் பக்கம் இருக்கிற மாதிரி வரிசையாக எல்லாத்தையும் அடுக்கிடுறோம். ஸ்ப்ளிட் பண்ண பக்கம் எல்லாம் மேல் பக்கம் இருக்கிற மாதிரி கடாயில் அடுக்கிடுறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சுற்றி தோசை மாதிரி ஊற்றுறோம். அப்புறம் ஒரே ஒரு ட்ராப்பு எல்லா கத்திரிக்காய் மேலேயும் ஒரு ட்ராப்பு. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் கிளறப்ப அது கொஞ்சம் குக்காக இருக்கிறதுனால அந்த எண்ணெயோட பிடிச்சிட்ருக்கும், மசால் உதிரவே உதிராது இனிமேல் கிளறப்போ. அப்புறம் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் ஊற்றி, மொத்தம் 3 ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். மூடி வச்சிடுறோம். ஒரு 3 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக குக் ஆகிருக்கும். இப்போ தைரியமாக நீங்கள் பெரட்டி விடலாம். இப்போ வந்து உதிராது, ஏன்னா ஓரளவு செட் ஆகிடுது உள்ளுக்குள்ளே மசால். இனிமேல் 2 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்து கிளறி விடலாம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு குக் பண்ணுறதுனால உள்ளுக்குள்ளே வேர்த்து சொட்டிண்டு ஒரு மாதிரி தண்ணி தெளித்து குக் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப மொறுமொறுன்னெலாம் ஆயிருக்காது, ரொம்ப சாஃப்டாக எம்மியாக குக் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல கலர் மாறிண்டு வர்றது தெரியறது. எந்த பக்கம் படலையோ அந்த பக்கம் கீழே படுற மாதிரி நல்லா பார்த்து பெரட்டி விட்டோம்னாக்க நல்லா எம்மியாக இருக்கும். நல்ல கலர் மாறிட்டு வர்றது தெரியுது பாருங்கள். இது சூடான சாதத்தோடு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை சாம்பார், காரக்குழம்பு எதோட அதோடையும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை VEDHA'S cornerல போஸ்ட் பண்ணுங்கள். நல்ல சாஃப்டாக வெந்துண்டு கலர் மாறிண்டு பார்க்கவே ரொம்ப டேஸ்டியாக இருக்குல்ல. உங்கள் கமெண்ட்ஸை VEDHA'S cornerல போஸ்ட் பண்ணுங்கள். இந்த பவுடர் எப்போ இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆகும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேனாக்க. Thank you. Thanks for வாட்சிங்.